சென்னை கீழ்ப்பாக்கம் சன்னியாசிபுரம் மெயின் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஆதி கங்கையம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. திங்கட்கிழமையன்று பந்தக்கால் நட்டு வெள்ளிக்கிழமையன்று புரசைவாக்கம் கிராம தேவதை பிடாரி பாதாள பொன்னியம்மன் ஆலயத்தில் ஆதி கங்கையம்மன் சார்பாக அபிஷேகம் செய்யப்பட்டு மண்டல பூஜைகளுடன் தொடங்கி மகா கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம் செய்யப்பட்டு முதல் கால யாகசாலை ஆரம்ப கிரியைகளுடன் தொடங்கி சனிக்கிழமையன்று இரண்டாம் கால யாகசாலை பிரவேசம், மூன்றாம் கால யாகசாலை பிரவேசம், விசேஷ சந்தி பூஜை உள்ளிட்ட சகல ஆராதனைகளோடு விசேஷ பூஜைகள் நடைபெற்று ஞாயிற்றுக்கிழமையன்று நான்காம் கால யாகசாலை பிரவேசத்துடன் விசேஷ சந்தி பூஜை, மூலமந்திர ஹோமம், யாத்ராதானம், கடம் புறப்பாட்டுடன் சிவாச்சாரியார்கள் பாலாஜி ஆச்சாரியார், மீஞ்சூர் கார்த்திக் சிவம், ராமாபுரம் அஸ்வின் சிவம் ஆகியோரது சிறப்பு பூஜைகளுடன் அருள்மிகு ஸ்ரீ ஆதிகங்கையம்மன் ஆலயத்திற்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த விழாவில் ஏராளமான பக்த கோடிகள் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்தனர். பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய பூசாரி கண்ணன், ஆலய கமிட்டி தலைவர் சந்திரசேகர், கமிட்டி குழு தலைவர் சீனிவாசன், செயலாளர் ராஜேந்திரன், பொருளாளர் குமரவேல், துணைத் தலைவர்கள் கஜேந்திரன், பாபு, இணைச் செயலாளர்கள் விஜயன், ரகு, துணைச் செயலாளர்கள் சுந்தர், செந்தில், இணைப் பொருளாளர் சத்யா உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.